பாடு பாடு
இருந்திட்டாலும் அரணறியா மாயமில்லை.
பாடு பாடு.
அறைக்குள்ளே இருந்திட்டாலும் அறநறியா மாயமில்லை.
அப்படி அந்த பாதாளத்தில் இருந்திட்டா,
தாழும்
ஒரு பாதாளத்தில் இருந்திட்டாளும் இந்த பகவான் அறிய மாயமில்லை.
தாழும் மாயமில்லை.
ஏ பாதாளத்தில் இருந்திட்டாலோ சாமி, பாதாளத்தில் இருந்திட்டாலோ ஐயா பகவான் அறிய மாயமில்லை.
எப்படி எப்படி
ஏ
பார்வதி, செப்புக்குள் இருந்தாலும் சரி சிவனுக்கு தெரியாத மாயமில்லை.
ஆமா, அறைக்குள்ள இருந்துட்டாலும் அறனறியாத மாயமே கிடையாது இந்த உலகத்துல.
பாதாளத்துல கூட இருக்கட்டுமே, பகவானுக்கு தெரியாத மாயமில்லை.
சரி, கிடையவே கிடையாது. ஏன்னா அணு அவனின்றி அணு கூட அசையாது பார்த்துக்கோ.
உலகத்தையே படைச்சவர் அவரு.
அவரே சந்தேகப்படலாமா?
யா யார் யாருக்கு எவ்வளவு படி அளக்கணும்னு அவருக்கு தெரியாத ஐயா.
தெரியாதா? தெரியாதா?
அப்ப பார்வதியம்மா மன்னிப்பு கேட்டா.
சரி, என்ன சொல்லுகின்றா?
ஆண்டவன் பார்த்தார், பார்வதி தப்பு செஞ்சா தண்டனை அனுபவிச்சே தீரணும்.
ஆ ஆ தீர வேண்டும், தீர வேண்டும் அல்லவா பார்வதி?
ஏன்னா கைலாசம் வந்து நீதி உள்ள நியாயம் உள்ள கைலாசம்.
சரி, ஒரு நியாயமுள்ள கைலாசம். உனக்கு ஒரு நியாயம், உனக்கு ஒரு நியாயம் கிடையாது.
ஆமா,
ரெண்டு பேரும் யாரு தப்பு பண்ணாலும் தப்பு தப்பு தான், தண்டனை தண்டனை தான்.
தப்பு தான்.
ஈவாறு சிந்தையா தான் பிறகு.
ஆ அப்ப பார்த்தாள் ஆதிசக்தி பார்வதி, எனக்கு மன்னிப்பு கிடையாதா?
சரி, ஆதிசக்தி பார்வதி கிடையாது கிடையாது.
பார்வதி, என்னை நீ பரிசோதனை செய்த காரணத்தால என்னை பிரிந்து பம்பையாற்றங்கரையில எட்டு நாள் போய் தவம் இரு என்று சொல்லி ஆண்டவன் சிவபெருமானுடைய வார்த்தை கேட்டு இப்ப பம்பையாற்றங்கரையில போய் நான் தவம் இருக்கணும், அவ்வளவுதானே என்று சொல்லி பார்வதியானவள் எங்கே வருகிறார் பாருங்க.
ஆ சரி, அப்படி சரி, வார்த்தையை கேட்டு சரி சரி, எங்குமா வருகின்றா?
கைலாசம் தான் கடந்து கருணை சங்கிலி பாலமிட்டு நெய் பாலம் மெய்ப்பாளம் நேருக்கெல்லாம் ஒரு சுனையா
ஆமோய் போட் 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 ம தகத்தா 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 போட் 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 ஆ ரிகி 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 போட் போட் போட்
இருட்டு நாட்டு கடலு விட்டு ஏக போக பட்டணம்மா கோசராச நாடு விட்டு புகழ் பேரிய பட்டணம்மா அந்த பம்பையாற்றங்கரையாதி அந்த பம்பையாற்றங்கரையா
அதிலே கரையதிலே
ஏ பார்வதியால் ஏகி வாரா.
ஏகி வாரா.
ஏ பம்பையா சங்கரையதிர்க்கே சாமி, பம்பையா சங்கரையதிர்க்கே ஏமா பார்வதியா எகிவாரா.
போட் போட்.
ஏ
ஆண்டவனை பிரிந்து தவம் இருக்க வேணும் என்று
ஆ தவம் இருக்க வேணும் என்று
பம்பையாற்றாங்கரை இதற்கே வருகிறாள் பார்வதி.
ஆ பார்வதா தேவியானவள்.
அப்ப ஆண்டவனை பிரிஞ்சு தவம் இருக்கணும்னா அதற்கு தகுந்தபடி லிங்கம் வேணுமல்லவா?
சரி, ஆமா, ஏன்னா பகவான் முகத்தை பார்க்காம பார்வதியால இருக்க முடியாது.
இருக்க முடியாது.
கட்டுன கணவன் முகத்தை பார்க்காம எந்த பெண்ணால இருக்க முடியும்?
இப்போ உள்ளவங்க இருந்துருவாங்க ஐயா,
இப்போ உள்ளவங்க தான் அது ஏகபோகமா இருக்கலாம்.
இருக்காங்கல்ல.
சரி,
அப்ப பார்த்து ஆதிசக்தி பார்வதியானவள் தவம் இருக்க வேணும் என்று என்ன செய்கிறாள் தெரியுமா?
ஆதிசக்தி பார்வதி என்னம்மா செய்கின்றா?
ஆச்சு நல்ல மண்ணெடுத்து, ஆச்சு நல்ல மண்ணெடுத்து அரணார பிடித்து வை, சேச்சு நல்ல மண்ணெடுத்து ஆதி சிவனார பிடித்து வை, முட்டளவு மண்ணெடுத்து முன்னூறு லிங்கவை தொடையளவு மண்ணெடுத்து மண்ணெடுத்து
மண்ணெடுத்து பிடித்து வைத்து மண்ணெடுத்து அரை பிடித்து வைத்து மண்ணெடுத்து லிங்கம் வைத்தான்.
மண்ணெடுத்து ஏ
தொண்ணூறு லிங்கம் வைத்தாள் லிங்கம் வைத்தாள்
லிங்கம் வைத்தான்.
ஏ தொடையளவு மண்ணெடுத்து மண்ணெடுத்து ஏ
மண்ணெடுத்து
மண்ணெடுத்து
அங்க தொண்ணூறு
அவன் தொண்ணூறு லிங்க வைத்தாலிங்க வைத்த
ஏ
அவ ஆற்று மண்ணெடுத்து அரணாரை பிடித்து வைக்கிறாள்.
சேற்று நல்ல மண்ணெடுத்து சிவனாரை பிடித்து வைக்கின்றார்.
முட்டளவு மண்ணெடுத்து முன்னூறு லிங்கம் வைத்து தொடையளவு மண்ணெடுத்து தொண்ணூறு லிங்கம் வைத்து அரணே அரணே என்று சொல்லி ஆண்டவனை எண்ணி உருகி உருகி தவம் இருக்கிறார்.
சரி, ஆமோ ஆமாம்மா.
என்ன பகவானை பிரிஞ்சு எட்டு நாள் இருக்கணும்னா சும்மா லேசுப்பட்ட காரியம்னு நினைச்சியா? நீ மூக்க சீந்திருவ.
அவ பகவானை பிரிஞ்சு உருகி
ஏன்னா உன் மனைவி விட்டுங்க வந்திருக்க பாத்தியா?
நான் இல்லத்தா முடிஞ்சாதானே முட்டுட்டு வர்றதுக்கு.
ஆ ஓ அப்படி.
பார்வதி வருத்தத்துல இருக்கிறா.
என்ன பகவானை பிரிஞ்சு எட்டு நாள்.
ஆ இருக்கணும்னு சொல்லி.
இப்படியாக பகவானை பிரிந்து எட்டோட எட்டு நாள் தவம் இருக்க பார்வதிக்கு எண்ணம் பூரா பகவான் மேல, பகவானுக்கு எண்ணம் பூரா இல்லையா பார்வதி மேல.
ஆமோ சரி, பக்கத்து வீட்டு பிள்ளை ஓ பார்வதி மேல.
பார்வதி ஏதோ ஒரு கோபத்துல தவமுருன்னு சொல்லிட்டோம், என்ன செய்யறாளோ ஏது செய்யறாளோ ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோமே என்று ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் பார்வதியை தேடி பம்பையாற்றங்கரையிலே வந்து, ஏ அம்மா பார்வதி, நான் சொன்ன சொல்படிக்கு எட்டு நாள் என்ன பிரிஞ்சு தவம் இருந்த, உனக்கு ஏதாவது ஒரு வரம் வேணும்னா கேளு, இந்த ஆண்டவன் தாரு.
சரி, ஆமோ அமையோ சாப்பிட்டாலோ வச்சாலோ ஆ வந்தல்லவா ஆண்டவனே பகவானே. ஆமா சுவாமி. சாமி, நான் என்ன கேட்டாலும் தருவீங்களா?
என்ன வேப்ப மரம் வேணுமா, பனை மரம் வேணுமா, முருங்கை மரம் வேணுமா?
வேண்டாம் வேண்டாம் ஐயா. அவ பார்வதி என்ன நினைக்கிறா?
ஆ
தெரிஞ்சோ தெரியாமலோ அடியால் இந்த தவறு செய்ததற்கு பகவானை பிரிஞ்சு எட்டோட எட்டு நாள் பிரிஞ்சு இருக்க சொல்லிட்டாரு.
பிரிஞ்சிருக்க சொல்லியிருக்காரு.
இந்த உலகத்திலே யாரிடமும் இல்லாத வரம், யாரிடமும் இதுவரைக்கும் செல்லாத வரத்தை, அப்பேற்பட்ட வரத்தை பகவான் இடத்துல கேட்க வேண்டும்.
ஆண்டவன் என்ன தெரியுமா நினைச்சாரு?
என்ன நினைக்கிறாரு?
பெண்ணா பிறந்தா ஒரு மூணு மணம் மல்லிகைப்பூ கேட்பாளா, இல்ல ஒரு பட்டு சேலை எடுத்தாங்கன்னு கேட்பான்னு நினைச்சாரு.
சரி, இல்லைன்னா அந்த கோயில் கொடைக்கு நகை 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 நட்டை திருப்பி தர சொல்லி கேட்பா.
ஆனா பார்வதி அம்மா என்ன நினைக்கிறா?
என்ன கேட்கின்றா?
இந்த உலகத்திலே யாருகிட்டையும் இல்லாத வரம்
இந்த பீக்கர் பெட்டியெல்லாம் மறிக்கிட்டு போறியா?
அதுதான் அந்த செட்டுக்காரங்கன்னுட்டு இருக்க.
ஓ அப்படிச்சா, உன் பந்தல வேணுமா கொண்டு பந்தல வேணுமா?
ஆஹ் அது அவங்கிட்ட இருக்கு.
அப்ப என்னதுதான் யார்கிட்டமே இல்லை,
சொல்லு பாப்போம், நீ யோசிச்சுக்கிட்டே இரு.
எல்லாமே உலகத்துல இருக்கதா, எதுவுமே யாரிடமே இல்லாத வரம்னா என்ன வரம்?
ஆனா பார்வதி அம்மா என்ன வரம் கேட்கிறாள் தெரியுமா?
என்னம்மா கேட்கின்றா?
கொஞ்சி நல்ல விளையாட குழந்தை ஒன்று வேணும் சாமி.
ஏ கொஞ்சி நல்ல விளையாட குழந்தை ஒன்று வேணும் சாமி.
போட் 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 என் மடியில் வைத்து விளையாட மைந்தன் ஒன்று வேணும்
பாடு
என்
சாமி.
பாடு
மடியில் வைத்து விளையாட மைந்தன் ஒன்று வேணும் சாமி.
என் கையில் வைத்து விளை ஏ விளையா ஒரு கை குழந்தை
அம்மா விளையாடே ஆடே
எனக்கு வேணும் சாமி.
எனக்கு
போடே கையில் வைத்து விளையாடே சாமி, கை குழந்தை வேணும் சாமி.
ஏ விளையாட ஆண்டவா பகவானே, எனக்கு எண்ணி எட்டே நாளைக்குள்ள புருஷன் இல்லாத பிள்ளை வேணுங்கிறா.
பார்வதி, சரி
இந்த உலகத்துல யார்கிட்ட இருக்கா?
பார்வதி கிடையவே கிடையாதுமா.
இல்ல பத்தியா, எங்க இருந்துதான் யோசிச்சாலும் தெரியல.
ஏ பார்வதி, உன்னைய தனியா பிரிஞ்சிருக்க சொன்னேனே எட்டு நாள் கலந்துட்டா கலந்துட்டாதாயே?
ஆமா இல்ல ஆண்டவா இல்ல.
ஏ புருஷன் இல்லாத புள்ள இருக்கா என்ன
ஏ பார்வதி, உனக்கு ரெண்டு பிள்ளை தந்திருக்கேன் நம்மெல்லாம்.
சுவாமி?
ஆன மாதிரி ஒரு பிள்ளை பிள்ளையாரு இருக்காரு, அழகா ஒரு பிள்ளை வேல் முருகன் இருக்காரு.
சரி சாமி, ரெண்டு பிள்ளைகள் இருக்கா?
சரி பிள்ளையாரு
ஆன மாதிரி இருக்கிறானே அவரோ தாயை போல பெண் கேட்டு சந்தி சந்தியா குளத்தாங்கிற அடையில இப்ப புதுசா காலேஜ்லயும் போய் குடியிருக்காரு.
சரி
இன்னும் ரெண்டு ரெண்டாவது ஒரு பிள்ளை சொன்னீங்களே வேல்முருகன், அவரோ ஒண்ணுக்கு ரெண்டு கட்டிக்கிட்டு, அவன் ரெண்டு சம்சாரம், ஒண்ணுக்கு ரெண்டு கட்டிக்கிட்டு குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் பண்ணுன்னு சொல்லி திருச்செந்தூர் எங்க மேலை இசை கலைஞர்கள் கோவிலுக்கு வருமாறு தங்களை விழா கமிட்டி சார்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
முருகன், ஆமா ரெண்டு ரெண்டு பொண்டாட்டி. சரி ஆ சரி
திருச்செந்தூர் எங்க, பழனி எங்க, மருதமலை எங்க, பனகுன்றாபுரம் எங்க, அம்மா பார்த்துக்கோ அங்கங்க போயிருக்காரு பார்த்துக்கோ.
பழனி எங்க, திருப்பரங்குன்றம் எங்க, முருகன் இப்படி போய் இருக்காரு.
ஆமா, இருந்தும் பயனில்லை, இல்லாமலும் பயனில்லை.
என் பக்கத்துல கொஞ்சி விளையாட ஒரு குழந்தை வேணும் ஐயா,
நான் டெய்லி யாரு பிள்ளையா அப்படி ஆடுறதுக்கு எனக்கு பிள்ளை இல்லை.
பிள்ளை வேணும். அது அஞ்சு வயசு வரைக்கும் தானே விளையாடுவ.
ஹலோ, மேலசை கலைஞர்கள் உடனே கோயிலுக்கு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்திக் கொள்கிறார்கள். மேலசை கலைஞர்கள் உடனடியாக கோயிலுக்கு வரும்படி உங்களை விழா கமிட்டியார் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
அப்போ பார்வதியானவள் புருஷன் இல்லாத பிள்ளை கேட்ட உடனே, ஏ பார்வதி, இந்த உலகத்துல பத்து மாசம் வயிற்றுல சுமந்து வைப்பாங்க பாத்தியா?
ஆ கேட்கும் பொழுது ஆ ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும்
பிறகு கணவருக்கு மனைக்குதான் ஐயா.
கணவனுக்கும் மனைவிக்கும் பத்து மாசம் முன்னூறு நாள் காத்திருந்து பிறக்கக்கூடிய குழந்தையே கை இல்லாமலும் கால் இல்லாமலும் கண் குருடாவும் எப்படி இல்லாம பிறக்கு.
ஆ சரி ஆ எப்படி எல்லாமோ பிறக்குமா?
நீ எட்டே நாளைக்குள்ள ஒரு குழந்தை கேட்டா அந்த குழந்தை எப்படி இருக்கும்னு நினைச்சு பாத்தியா?
அந்த எட்டு நாளைக்குள்ள பிள்ளை தந்தேன்னு வச்சுக்க, அந்த பிள்ளையால உனக்கு சிறுமைதான் இருக்குமே தவிர பெருமை ஒருபோதும் இருக்காது.
என்ன செய்யலாம்? ஆ ஒருபோதிலும் பெருமை இருக்காதல்லவா?
நான் கேட்ட வரத்தை மட்டும் கொடுங்கள் ஆண்டவா என்று சொல்லி ஆதிசக்தி பார்வதி கேட்ட பொழுது ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் பார்த்தார்.
சரி, ஆமம்மோ என்ன செய்கின்றா
உனக்கு புருஷன் இல்லாத பிள்ளை வேணும்னு சொன்னான், நான் சொல்வது போலே நீ செய்ய வேண்டும்.
அம்மையா? அப்படியே ஆகட்டும் சாமி.
என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்னம்மா செய்ய வேண்டும்?
அந்த ஆதிவள்ளி கைலாசத்தில் ஏ வடக்கு கோட்டை வாசலிலே ஒரு ஆயிரங்கால் மண்டபத்தில் அங்க முப்பத்தி ரெண்டாம் தூணதி
சத்தே சலிலே மண்டபத்தே தூணதிலே
பாடு பாடு
ஏ தூண்டாத மணி விளக்கு அங்கே சுடர் விளக்கு எரியுமாம்.
மணி விளக்கு எரியும் அம்மா.
ஏ பார்வதி இங்க வாம்மா.
ஐயா சொல்லுங்க சுவாமி.
ஆதிவள்ளி கைலாசத்திலே வடக்கு கோட்டை வாசலில ஆயிரங்கால் மண்டபத்தில்.
ஆமா
முப்பத்தி ரெண்டாம் நம்பர் தூணு.
ஆமா, தேர்ட்டி டூ தேர்ட்டி டூ நல்லா எழுதி வச்சுக்கோ.
ஆ மறந்துடாத. தூண்டாத மணி விளக்கு சுடர் விளக்கு எரியும் அம்மா, மணி விளக்கு எரியும் போது
ஆ எரியும் அம்மா.
போதே எந்த வேண்டும்
அம்மா முந்தானைய ஏந்த வேணும் ஏட்டி ஊர்க்கமுள்ள பார்வதி என்ற
ஆமோ
பார்வதியே
ஆண்டவனோ
நான் நினைத்து போதே அது ஏது
ஏ சொன்ன போது ஆதிசக்தி பார்வதி
ஐயா ஆண்டவனோ சொல்லும் போது
செய்வா?
சொல்லும் போது
ஏமா பார்வதிய ஏது செய்யும்?
ஏது செய்வார்?
ஏ
ஏ
பார்வதி வடக்கு கோட்டை வாசலில் ஆயிரங்கால் மண்டபத்திலே முப்பத்தி ரெண்டாம் நம்பர் தூணு.
ஆமோ ஆமா, தேர்ட்டி டூ நல்லா ஞாபகம் வச்சுக்கோ.
மாத்தி போயிடாதம்மா.
சரி.
அதுல தூண்டாத மணி விளக்கு சுடர் விளக்கு எரியும்.
ஆ எரியும் போது
அப்படி சுடர் விளக்கு எரியும் போது ரெண்டு காலம் மண்டி போட்டு முந்தானை ஏந்தணும்.
ஆமம்மோ நீ முந்தானே ஏந்தி நிக்கணும்.
பிள்ளை வேணுமில்ல, முந்தானை ஏந்தி நின்னு கண்ணை ரெண்ட மூட வேணும் கட்டழகி பார்வதி.
ஆமா, கண்டிப்பா ஏந்தி நிக்கணும் தாயி. அப்படி சரி, என்னத்தா குறைஞ்சிட்டு மைக்க ஆஃப் பண்ணாம இருக்கணும்.
அப்ப பார்த்த உடனே ஏ பார்வதி, அதான் தெரியல, கண்ணை ரெண்ட.
மேல இசை கலைஞர்கள் கோவிலுக்கு வருகை தருமாறு தங்களை விழா கமிட்டி சார்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் மீண்டும் அறிவிக்கின்றோம், மேல இசை கலைஞர்கள் கோவிலுக்கு வருமாறு தங்களை விழா கமிட்டி சார்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அப்ப பார்த்த ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் சொன்ன பொழுது ஆண்டவனுடைய வார்த்தை கேட்ட ஆதிசக்தி பார்வதி
சிவபெருமான் சொல்லும் பொழுது ஆதிசக்தி பார்வதி
கைலாசத்திலே வடக்கு கோட்டை வாசலில ஆயிரங்கால் மண்டபத்தில் முப்பத்தி ரெண்டாம் நம்பர் தூணில தூண்டாத மணி விளக்கு சுடர் விளக்கு எரியுதையா.
ஆமையா ஆ தூணதில ஆ எரியுது எரியுதல்லவா?
குளித்து நீராடி கோல வண்ண பட்டுடுத்தி
ஆ கோலவர்ண பட்டுடுத்தி.
அந்த முப்பத்தி ரெண்டாம் தூணு முன்னாடி போய் நின்று ரெண்டு காலம் மண்டி போட்டான்.
சரி
முந்தானை ஏந்திக்க பிள்ளை வேணும்னா முந்தானை ஏந்து,
போடுங்க.
சேலை ஒழுங்கா கட்டிக்கமா.
ஏங்க ஊக்கு இல்லைங்க.
முந்தானை ஏந்தி கொண்டு மூர்க்கமுள்ள பார்வதி கண்ணை மூடன்னு அப்பந்தான் பிள்ளை தருவேன்.
ஆ பார்வதி
கண்ணை மூடி அரகரா சிவசிவா சிவசிவா அரகரான்னு சொல்லி ஆண்டவனையே எண்ணி உருகி உருகி தவம் இருக்க எட்டு நாள் ஆகக்கூடிய நேரம் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் பார்த்து என்ன செய்கிறார் தெரியுமா?
நல்ல பெரிய பிள்ளையா போடுங்க. என்னம்மா செய்கின்ற
தூண்டாத அந்த மணி விளக்கை மணி தூண்டாத மணி விளக்கை மணி ஏ தூண்டினாரே
ஏ மணி விளக்கை ஏ மணி விளக்கை பெருமா
ஏ தூண்டாத மணி விளக்கை ஏ தூண்டினாரே பெருமை.
சிவபெருமான். அந்த மணி விளக்கை அந்த திரிய தானே தோண்டும் போதே தோண்டும் அதில முத்து போல மூன்று சுடர் மூன்று அதில மொழு மொழின்னு வந்து விழுகுதையோ.
ஏ தோண்டும் போதே ஏ மூன்று சூடர் ஏ விழுகுதையோ
அந்த போட்டி மெல்ல பிடிப்பாளோ போட்டி மெல்ல பிடிப்பாளோ பிடி அந்த பொம்பனையா பார்வதி
ஏ பிடித்தாளோ ஆ பிடிப்பாளோ
ஏ கோட்டி நல்ல பிடிபாலோ
அவ பிடிப்பாளோ.
ஏ கொம்பேனைய பார்வதியே.
பார்வதி முந்தானை ஏந்தி நிற்கும் போது தூண்டாத மணி விளக்க லைட்டா தூண்டிட்டாரு ஆண்டவன்.
ஆமோ சரி.
ஏன்னு சொன்னா அப்பவும் பாரு, ஆண்டவன் வந்து கை வைக்கலன்னா பிள்ளை இல்லை.
ஆமா, ஆண்கள் துணையின்றி குழந்தையே கிடையாது.
ஆண்டவன் துணையின்றி.
ஆண்கள் ஆண்கள்.
ஆமா, முத்து போல மூன்று சுடர் முந்தானையில மொழு மொழுன்னு விழுகுது.
சரி. ஆ விழுகிறது விழுகிறது.
கூட்டி பிடித்த அந்த ஆதிசக்தி பார்வதி பிள்ளைய தள்ளி வந்து பிள்ளைய எடுத்து பாக்குறா.
பார்வதி.
பிள்ளை எப்படி இருக்கான் தெரியுமா?
ஆமா, எப்படியம்மா இருக்கிற?
அவன் முண்டமாக கிடந்து உருளுதானே உருளு.
ஏ உருளுதானே
ஏ மூர்க்கமுள்ள பிள்ளையதே,
ஏ பிள்ளையாது
அதுக்கு கையும் இல்ல காலும் இல்ல,
ஏ காலும் இல்ல
கையும் இல்ல காலும் இல்ல,
ஏ காலும் இல்லை
பிள்ளைக்கு காது மூக்கு செவியும் இல்ல,
ஏ செவியும் இல்லை.
ஏ கையும் இல்ல காலும் இல்ல,
ஐயோ காலும் இல்ல.
ஏ காது மூக்கு கண்ணு செவியும் இல்ல.
பிள்ளைய தூரத்துல தள்ளி வந்து பாக்குறா.
ஆமா, பிள்ளை எப்படி இருக்கு?
போக்கு முண்டம் பொசக்கட்ட முண்டம் அக்கு முண்டம் ஆணி முண்டமா இருக்குது ஐயா. முண்டமா கடந்து உருளுதாமையா ஆண்டவா பகவானே.
ஐயோ ஆண்டவனே பகவானே,
பிள்ளை வரம் கேட்டதற்கு இப்படி இப்படி முண்டத்தை கொடுக்கலாமா?
பிடிமுண்டத்தை கொடுக்கலாமா?
மைந்தன் வரம் கேட்டதற்கு இப்படி மாமுண்டத்தை கொடுக்கலாமா ஆண்டவா?
ஐயோ தெய்வமே.
அம்மி குழவிக்கு கூட அங்கும் இங்கும் இப்படி இருக்குமோ மன்னா?
ஆமம்மோ,
என் பிள்ளைக்கு அது கூட இல்லையே.
இந்த கிளவி அறிக்கலையே குளவி, அந்த குளவிக்கு கூட அங்கங்கும் பிடி இருக்கும்.
குழவி இந்த வெள்ளரிக்காய் இருக்கு பாத்தியா, அதுக்கு கூட அங்கும் இங்கும் காம்பு இருக்கும்.
என் பிள்ளை முட்டு முழுக்க.
ஒரு உறுப்பு எதுவுமே இல்லை. இந்த பிள்ளைய கூட்டத்துல வச்சோம்னா கூட்டத்தாரே எந்திரிச்சு ஓடிடுவாங்க.
சரி, போயிருவார்களே சுவாமி.
இந்த பிள்ளை எனக்கு வேண்டாம், எல்லா பிள்ளைகளையும் மாறி அழகா வேணும் எனக்கு.
வேண்டாம் வேண்டாம். சரி, என் பிள்ளை அழகா வேணும் சுவாமி.
ஆமா, ஏன்னா ஒரு பிள்ளைய பிறவி செய்யணும்னு சொன்னா மும்மூர்த்திகள் வேணும்.
சரி. ஆமா, அம்மா அப்பா டாக்டரு.
அது இப்போ கைலாசத்துல பிறவின்னா மகா பிரம்மா விஷ்ணு
சரி. ஓ கைலாசத்துலன்னு சொன்னா ஓ இந்த மும்மூர்த்திகள் வேண்டும், மகா பிரம்மா விஷ்ணு.
மூணு பேரும் சேர்ந்தா தான் உன்ன மாதிரி மாக்கா மாதிரி உரு பிடிக்க முடியும்.
சரி.
அப்ப இந்த பிறந்த பிள்ளைக்கு உருபிடிக்க வேணும் என்று பிரம்மதேவன் உருபிடித்தார்.
ஆமோ. சரி, உயிர் கொடுக்கின்றார்.
பகவான் உயிர் கொடுத்தார். கண்ணபிரான் கண்ணுக்குள் ஒளி கொடுத்த பிள்ளைக்கு கருத்தையும் கொடுத்து, என் பிள்ளை இப்ப என்ன அழகா இருக்கான் பாரு.
சரி. <laughs>
அழகா சிரிக்கானே.
ஆமா, அப்பா மாதிரி இருக்கான் பாரு.
என் பிள்ளைக்கு வேறு கொடுக்க வேணும் ஆண்டவா என்று சொல்லி பிறந்ததொரு பிள்ளைக்கு ஆண்டவன் சிவபெருமான்
ஆ பெயர் கொடுக்க வேண்டும் சுவாமி. ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான்
எப்படி எப்படி பெயர் கொடுக்கிறார் பாருங்க.
எப்படியம்மா பெயர் கொடுக்கின்ற?
அப்பா நீ முண்டமாக கிடந்து உருண்டதாலே, உருண்ட முண்டமாக உருண்டதாலே உனக்கு முண்டன் சொடல
ஏ உருண்டதாளே, ஏ உருண்டதாளே, ஏ ஒரு பெயரே.
ஏ முண்டமாக உருண்டதாலே ஏ முண்ட சாமி ஓம்பெயரே.
ஏ சொடல உருண்டதாலே வாடியா வாடியா எப்பா நீ மணி விளக்கதிலே பிறந்ததாலே
ஏ பிறந்ததாளே,
உனக்கு மாயாண்டி ஓம்பையரே.
ஏ உன் பெயரே,
எப்பா நீ சுடர் ஒளிவில் வந்து பிறந்ததாலே, சுடர் ஒளிவில் பிறந்ததாலே பிற உனக்கு சுடலை மாடே
ஏ பிறந்ததாளே, ஏ பிறந்ததாளே, ஏ ஒரு பெயரே.
ஏ சுடர் ஒளியில் பிறந்ததாலே
எப்ப பிறந்ததாலே
ஏ சுடலை என்று ஒரு பெயரே.
பிள்ளை பிறக்கும் போது முண்டமா கிடந்து உருண்டதாலே முண்டன் என்று ஒரு பெயர், மணி விளக்கல பிறந்ததால மாயாண்டி என்று ஒரு பெயர், சுடர் ஒளிவில பிறந்ததால சுடலை மாடன் என்று ஒரு பெயர்.
ஆமோ ஆமம்மா. சரி, விழுந்ததல்லவா?
மூன்று சுடர் வந்து விழுந்ததல்லவா? அதனால முப்பேர் வச்சேன் அப்பனாகப்பட்ட மாயாண்டி சுடலையை.
ஆ சுடலையை
அப்போ பார்த்தாள் ஆதிசக்தி பார்வதி
ஆதிசக்தி பார்வதி.
பிறந்ததொரு மாயாண்டி சுடலைய
ஆ எந்த சுடல என்ன குடிகொண்டு இருக்கிறானே?
நம்ம அப்பன் மாயாண்டி சுடலை.
ஆமோ,
அப்பம் பெத்தா மட்டும் போதாது, பேணி வளர்க்க தெரியணும்
என்ன செய்யணும்? ஓ பேணி வளர்க்க தெரியணும் தாயாகப்பட்ட பார்வதிக்கு.
என்று சொல்லி பிறந்ததொரு பிள்ளைக்கு எப்படி எப்படி தா தாளாட்டி ரோராட்டி தயவுடனே வளர்ப்பாய்யா?
ஆமோஹோ ஆமம்மா. ஓ பார்வதி அம்மாவுக்கு தாலாட்டெல்லாம் தெரியுமா?
உனக்கு தெரியுமா அப்படி தாளா
நானும் தாலாட்டுவேனே. தாத்தா தாத்தா தூங்கு தூங்கு.
ஹல் ஹல்
நாயை கூப்பிடுதியா?
உங்க அப்பா யாரா மாதிரி தாத்தா.
இப்படிதான் இப்போ உள்ள பெண்கள் தாளாட்டுவா.
ஹல் ஹல்
சரி,
அங்க புருஷனை வந்து நிற்பான், நாய் வந்து நிற்கும்.
என்ன செய்ய, யாரையாச்சும் வச்சுக்கிட வேண்டியதான்.
ஆஹ் அப்ப பிறந்ததொரு பிள்ளை ஆதிசக்தி பார்வதியானவள்
சரி, ஆதிசக்தி பார்வதியா
எப்படி எப்படி தாளாட்டுகிறாள் பாருங்க.
எப்படி எப்படி அம்மா தாலாட்டுகின்ற? அரோ
ஆரிரரிராரோ என் கண்ணீர் ஆரிரரிராரா
யாரோ
ஏ ஆரிரரிரார் என் கண்ணேர் ஆரிரரிராரா
ஆராரோ ஆராரோ
ஹரி ஹரி
ஆரிராரி ஆராரோ
என் கண்ணேர்
ராரி ராரி
ஆராரோ
ராரி ராரி ராரோ எங்கண்ணே ஹரி ஹரி
ஆராரோ
ஏ வடக்கே நில
நிலவடிக்க
அந்த வாழை மர காத்தடி
அதடிக்க
ஒரு வாழை மர காத்ததிலே என் வான்மையிலே நீ
காத்ததிலே நீ உறங்கு
கண்ணே
யாரிரரிராரோ
ஆரோ
கண்ணே ஆரிரரிராரோ
ஆராரோ
எங்கண்ணே
கண்ணீர் ஆரிரரிராரோ
ஆரோ ஆரிராரிராரோ
உன்னை அத்தையவ அடித்தாளோ அந்த அவரம்பு சென்றா
அடித்தாலோ சென்றாலோ
உன் மாமனவன் அடித்தான்
நடித்தானோ
ஒரு மல்லிகை பூ சென்றான்
சென்றாலே
கண்ணே
ஆரிரரிராரோ ஆரிரரிராரோ
என் கண்ணே ராரி
ஆராரோ
ரரிரரிராரோ ஆரிரரிராரோ
ஆராரோ ஆராரோ
எம்மா தெற்கே நிலவடி
வடிக்க
அந்த தென்னை மர காத்தடி
காத்தடிக்க
ஏ தென்னை மர காத்ததிலே
காத்ததிலே
என் தெள்ள மூதே நீ
நீ உறங்கு
ஏன் கண்ணேரா
ஆரிரரிராரோ
ஆரோ
ஆரிரரிராரோ
கண்ணேரா
ஆரிரரிராரோ ஆரிரரிராரோ
ஏன் கண்ணேரா பிள்ளை உறங்கிட்டானா அப்படி அப்படி தாளாட்டு பாடுகிறா ஐயா. வடக்கே நிலவடிக்க வாழை மர காத்தடிக்க
வாழை மர காத்தடிக்க
வாழை மர காத்ததிலே என் வான் மயிலே நீ உறங்கு.
யார் அடிச்ச பிள்ளைய?
தெற்கே நிலவடிக்க தென்னை மர காத்தடிக்க
தென்னை மர காத்தடிக்க
தென்னை மர காத்ததிலே என் தெல்லமுதை உறங்கிட்டான்.
அத்தை அடிச்சாலுமா? அத்தை அடிச்சாலோ? ஆறு பிள்ளையா?
ஆ, நீ நல்லா தாளாட்டுவ போலையா.
அப்பா பாரு, அப்பா பாரு. ஆமா, என் பிள்ளையெல்லாம் அப்படித்தானே கள்ளிப்பால் ஊத்தி தாளாட்டினேன்.
உன் பொண்டாட்டி தாளாட்டுதாலோ இல்லையோ நீ நல்லா தாளாட்டுவ.
சரி, நான் நல்லா ரெண்டு ரெண்டு சொம்பு கள்ளிப்பாலை ஊத்தி நல்லா தாளாட்டுவேன், உலகா தூங்கிடுவான்.
ஆ ஆ
சரி, ஆமா.
நீ வந்து ஸ்பெஷலா வளர்க்கணும் உன் பிள்ளைய. அப்போ பிறந்ததொரு பிள்ளைய ஆதிசக்தி பார்வதியானவள்
ஆதிசக்தி பார்வதியா
பாலோட்டி நீராட்டி பவுசுடனே வளர்த்து வருகிறாள்.
பவுஷுடனே வளர்த்து வருகின்றா.
எப்படி எப்படி வளர்த்து வருகிறா பாருங்க.
எப்படி எப்படி அம்மா வளர்க்கின்றா?
பாலோட்டி அம்மா நீரா ஏ நீராய் பவுசுடனே பிள்ளைய போட்டு
நீராட்டி ராட்டி பிள்ளைய வளர்த்து வர்றா.
ஒரே பாலூட்டி அம்மா நீராடி
போட்டு அங்கே நீராட்டி
தாய் பவுசுடனே அம்மா வளர்த்து
ஏ ஊட்டி நல்ல எம்மா வளர்த்து ஏ வளர்த்து வாரா உடம்பு எல்லாம் பிள்ளைக்கு
வளர்த்து வர வர
நெய் உருகே.
போட்டு
ஊட்டி நல்லையம்மா வளர்த்து வர
ஐயா வளர்த்து வாரா.
ஏ உடம்பு எல்லாம் தாயினையோரு.
நெய்யூருக
ஊட்டி வளர்க்கிற மாயாண்டி சுடலைக்கு உடம்பெல்லாம் நெய் உருக, தேற்றி வளர்க்கிற பிள்ளைக்கு திரேகமெல்லாம் நெய் உருக.
ஆமாம்மோ.
பிள்ளைய நம்ம எல்லாம் ரேஷன் கடை சேலையில தான் தூங்கி இருப்போம்.
சரி, நீ அவர் ஒன்னாக முடியுமாமா?
ஆனா மாயாண்டி அப்படியா?
இல்ல நானும் அவர் ஒன்னாக முடியுமா? இல்ல இவனும் அவனும் ஒன்னாக முடியுமா? அது யாரு?
முடியாது இல்லையா? கடவுள் உள்ள சுடலை.
ஆமா, கல் மண்டபத்திலே மணி மண்டபத்தில் அமர்ந்திருக்கிறானே இந்த ஊரில பேசும் நல்ல தெய்வமாக.
ஆமா, மாணிக்க கையிலே தங்கத்தொட்டிலே படுத்து தூங்கி கொண்டு இருக்க பிள்ளைய தொட்டில போட்டாச்சு. பார்வதி பார்த்தா, இந்த பிள்ளை என்னைக்கு உங்ககிட்ட இருந்து கேட்டனோ அன்னையில இருந்து நம்ம ரெண்டு பேரும் விளையாடி ரொம்ப நாளா ஆச்சாண்டவா.
ஆ சரி, நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃபுமா விளாண்டு எவ்வளவு நாள் ஆகுதுன்னு இந்த பிள்ளை வந்த நேரம் பல்லு குத்த நேரம் இல்ல.
இருக்கும் இல்லையா? அதான் சொல்லியிருக்காங்க.
சரி,
நம்ம சோவி பரத்தி சொக்கட்டம் விளையாண்டு, ஏன்னா பார்வதி அம்மாளுக்கு கைலாசத்துல பிடிச்ச விளையாட்டு சொல் சொக்கட்டங்கால் மண்டபத்துல.
ஆமா, பல்லாங்குழி. ஓ, சோவி பரத்தில் ஆடுறது.
ஆமா, பிள்ளைய தொட்டில போட்டு பிள்ளை நல்லா தூங்குறான் போலன்னு சொல்லி பகவானும் பார்வதி சொக்கட்டங்கால் மண்டபத்துக்கு போனாங்க.
சோவி பரத்தில் ஆடுங்க. ஆமாம்மா. சரி,
சோவி பரத்தி சொக்கட்டை விளையாடி கொண்டிருக்க மாயாண்டி தூங்க பிறந்தவரா, அவ தூங்காம வயிறு பசி தாங்க முடியல.
ரெண்டு பேரும் ஆட்டத்துல புலியா இருக்காங்க. அவ தூங்க. சரி,
ஓன்னு ஒரே அழுக சத்தம். வயிறு பசிச்ச பிள்ளை எப்படி ஆளும்?
ஓ, வயிறு பசிச்ச பிள்ளை.
ஆ நரி ஊழ விட்ட மாதிரி இருக்கியா?
பால் டப்பா கொண்டு வாங்க போறேன்னு. சரி,
மாயாண்டி சொடலைக்கு தாய்ப்பால் குடிச்ச பிள்ளைக்கு தன் வயிறு நிறையாம, மாதா பால் குடிச்ச பிள்ளைக்கு மணிக்குடலு கூட நிறையல.
எங்கம்மா நிறையுது? இங்க பாரு, குடெல்லாம் சுருக்கு விழுந்து கிடக்கு.
இப்போ தான் இவ்வளவு பொங்கல் தின்ன என்ன மாயாண்டிக்கியா வயிறு பசி தாங்க முடியாம அழுதாருல்லவா?
அது செமிச்சிட்டு. சரி, ஆமாமோ,
அவர் அழுகிற சத்தம் கைலாசமே அதிருது.
கிடு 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 கிடுன்னு அடுக்குது.
ஆனா தாய் பார்வதி அம்மாளுக்கு கேட்கல,
பார்வதிக்கு கேட்காது. ஏன்னா பகவானும் பார்வதி சின்சியரா விளாண்டுகிட்டு இருக்காங்க.
அதனால கேட்கல.
ஆமா, புருஷனும் பொட்டாட்டியில் ஆடும்போது பிள்ளை அழுதா கேட்குமா? இல்ல பக்கத்து வீட்டுக்காரன் வந்தாதான் தெரியுமா? அவ்வளவு சுவாரஸ்யமா இருக்குல்ல ஆட்டு.
ஆமா, அன்ட்ட நக்குமா
சரி, ஐ டன் டன் நக்குமா அப்படி இருக்கு.
அன்ட்ட நக்குமா.
அதான் சரி.
அவன் பார்வதா தேவியானவளுக்கு மாயாண்டி அழுகிற சத்தம் யாருக்குமே கேட்கல.
ஆமையா, கேட்கல கேட்கல.
எல்லாருக்கும் ஒரு அம்மா, ஆனா மாயாண்டிக்கு ரெண்டு அம்மா.
சரி
ஆ ஏன் ஐயா
போதாயி, உன் பேச்ச கேட்டா சாம்பிராணியா இருக்காது. உன் பேச்ச கேட்டுட்டு தான் போன கொடைக்கு எங்க அப்பாட்ட போய் சொன்னேன்.
என்ன சொன்ன?
எப்பா எப்பா மாயாண்டி சொடலைக்கு ரெண்டு அம்மா இருக்கு, எனக்கும் ரெண்டு அம்மா வேணும்னே.
ஆ சரி, அப்போ அம்மாட்ட போய் கேட்கணும்ல.
எங்க அப்பா சும்மா இல்ல, நேரா எங்க அம்மாட்ட போய், ஏலா உமா தம்பி ரெண்டாவது அம்மா கேட்கான் ரெடி பண்ணுமான்ட்டான்.
ஆ ஆ
எங்க அம்மா நேர பொம்பளை போலீஸ்ட போய் சொல்லி கொடுத்துட்டான்.
என்ன அவன் என்ன சொல்லிட்டான்?
அவன் நங்கு நங்குன்னு அதிலே போட்டு குத்திட்டான் கன்னத்துல.
எதுல? கன்னத்துல.
இந்த வாய் தான் கேட்டுச்சு உனக்கு. அன்னைக்கு போனதான் எங்க அப்பாவுக்கு வாய்.
அப்படி போயிடுது.
இப்போ இப்படிதான் இருக்காரு. சரி, ஆ
மாயாண்டி சொடலைய
சரி.
பெத்தது பார்வதியா இருந்தாலும் வளர்த்தது யாரு தெரியுமா?
ஆமாம்மா. யாரு யாரம்மா வளர்க்கின்றா?
அவ எங்க இருக்கிறா? தில்லைவன அந்த களமதியிலே களம பெரம பீடத்தில வந்து பிறந்தவளா.
ஏ களமதியில ஏய் பிறந்தவளோ
அவ பொல்லாத பேச்சி அம்மா பேச்சி ஏ கட்ட பேச்சி குட்ட பேச்சி கட்ட கட்ட பேச்சி குட்ட பேச்சி எம்மா காட்டுவன பேச்சி
ஏய் பேச்சி அம்மா ஏ குட்டு பேச்சி ஏ குட்டு பேச்சி
பேச்சி அம்மா
ஏ கட்ட பேச்சி குட்டு பேச்சி ஏ காட்டுவன பேச்சி அம்மா
ஏ தாயே குட்ட பேச்சி வாடியா வாடியா தாயே நாளான உனக்கு நாளையிலே
ஏ நாளையில
அவளுக்கு நல்ல வெள்ளி கிழமையில
ஏ கிழமையில
ஏ சாம நடு உனக்கு சாமம் போலே சாம நடு சாமம் போல பேச்சுக்குத்தான் சதிய சாம உனக்கு நேரத்திலே வாடியா வாடியா தாய சாமம் போலைய பேச்சு.
ஏ சாமம் போல ஏ சாமம் போல ஏ சாம நாடு சாமம் போல ஏ சதிச்சாம நேரத்திலே
அப்போ தில்லை வனத்துல இருக்கிற பத்தியா, பிரம்மபீடத்துல பிறந்தவ அவதான் பேச்சு. அவ கட்ட பேச்சு குட்ட பேச்சு காட்டு வன பேச்சு அம்மா. ஏன் எப்பவுமே இப்படி நாளான நாளையில நல்ல வெள்ளிக்கிழமை என்று ஆ போடு பாப்போம்.
பேச்சியம்மா வந்தானா கொலவை போட்டுக்கிட்டே வருவா.
ஆ அருமையா கரடி உழவிட்ட மாதிரி இருக்குது இல்லையா?
கேட்கலையாத்தா?
அழகா இருக்கியா?
எப்பா சரி அவ வா போமாண்டா, அவ எங்க அம்மா.
உன் குரலை கேட்டு வந்த பேச்சு வடக்க பக்கம் ஓடிடுவா. ஆ அப்போ நாளான நாளையில நல்ல வெள்ளிக்கிழமை என்று
நல்ல வெள்ளிக்கிழமை அம்மா,
சாம நடிச்சாமோ சதிச்சாம நேரத்தில
அது அஸ்வத்தாம நேரம். ஆமோ ஆமாம்மா.
மணி பதினொன்றரை மணிக்கு மாயாண்டி சொடலை அழைக்கணும்னு சொல்லி சுடுகாட்டுக்கு கூட்டிட்டு போனோம்னா பேச்சியம்மா வந்தாதான் போவாரு.
ஓ பதினொன்று ஆயிட்டா? சரி. ஓ சுடுகாட்டுக்கு கூட்டிட்டு போகணும்னு சொன்னா. ஆமா, பேச்சு இல்லாம ஐயா போக மாட்டாரு மையானம்.
ஆமா, அப்ப பேச்சியம்மா கையில ஒரு ஒத்த பந்தத்தை வச்சுக்கிட்டு ஊழச்சத்தம் போட்டு வாரா.
சரி சரி
அப்ப பார்த்தார் தாயான பேச்சியம்மா மாயாண்டி அழைக்கிறா.
சரி. எப்படி அழைக்கின்றா?
எப்படி எப்படி அழைக்கிறார் பாருங்க.
எப்படி எப்படி அம்மா அழைக்கின்றா?
ஏ என் மகனே என் மகன மாயாண்டி, நீ அம்மாளோட என் வார்த்தை கேளு, நீ தாய்ப்பாலு.
ஏ ஆமோ ஏ ஆமோ ஏ ஆமோ ஏ ஆமோ.